அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
அனைவருக்கும் வணக்கம். நடிகை ரோகிணி கொடுத்த புகாரின் அடிப்படையில் காஜி டாக்டர் காந்தாராஜ் மீது சென்னை காவல்துறை ஐந்து பிரிவுகளில் வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த காந்தராஜ் அப்படிங்கிறவன் யாரு, அவன் என்ன பேசினா, ஏன் வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதான் இந்த காணொலியில் நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
யூடியூப் சேனல்ஸ்லாம் அதிகமாக வந்த பிறகு தங்களுடைய பார்வைகளை அதிகரிக்க, தங்களுடைய பார்வையாளர்களை ஈர்க்க, அதிக வருமானம் சம்பாதிப்பதற்காக இந்த ரோட்டில் புறம்போக்கா பொறுக்கியா தெரிஞ்சுக்கிட்டு இருந்தவன், ஊரில் கட்டைப்பீடி குடித்தவன், சும்மா நாலஞ்சு பத்திரிக்கை படிச்சுட்டு சரளமாக பேச தெரிஞ்சவன் எல்லாரையும் கூட்டு வந்து இவன் வீரப்பன் பற்றி வீரப்பன் கூடவே இருந்தவன், இவர் வந்து இந்திய அரசிலே கரைச்சி கொடுத்தவர், இவர் திராவிட அரசியல் கரைச்சி குடித்தவர், அரசியல் விமர்சகர், ஊடகவியலாளர், மூத்த பத்திரிகையாளர், திராவிட ஆதரவாளர், அப்புறம் இந்திய தேசிய ஆதரவாளர் அப்படிங்கிற பேர் போர்வையில் பல நாதாரிகள் பல யூடியூப் சேனல் உட்காந்து பேசும். அவனை பார்த்தா ஒரு ரெண்டு நாள் வந்து வீரப்பனார் கூட போயிரு போயிருப்பான கூட தெரில. ஒருத்தன் வந்து வீரப்பனாருக்கு புரோட்டா பிடிக்குமா, புரோட்டா புரோட்டா சாப்பிட ரொம்ப நாள் ஆசை. புரோட்டா சுடுறதுக்கு போயிருக்கேன். உள்ளே போயிட்டு உட்காந்துக்கிட்டு இங்கே தான் வீரப்பன் குளிச்சாருங்க. திடீர்னு பார்த்தா யானை அங்கிருந்து இறங்கிருச்சு, நானும் வீரப்பனாரும் ஓடுறேங்கிறான். இந்த விஷயம் வீரப்பனாருக்கு தெரியுமாடா? வீரப்பன் கூட வாழ்ந்து அவர் கூட இரண்டு பிள்ளைகளை பெற்றுக்கொண்ட மரியாதைக்குரிய அம்மா முத்துலட்சுமி அம்மா கூட அவ்வளோ பேசுனதில்லை. வீரப்பனாருடைய மகள் மரியாதைக்குரிய வித்யாராணி வீரப்பன் கூட அவ்வளோ பேசியிருக்க மாட்டாங்க. ஆனால் இவன் வீரப்பன் கூட இவன் என்னமோ வாழ்ந்து அவருக்கு என்ன இவன் தான் வந்து எல்லாமே துப்பாக்கி கற்றுக் கொடுத்த மாதிரியே பேசிக்கிட்டு இருந்தான். அது மாதிரி பல கேரக்டர்ஸ் இருக்குது. அப்படி ஒரு கேரக்டர்ஸ் தான் இந்த காஜி டாக்டர் காந்தாராஜ். இன்னைக்கு தான் தெரியும் இவன் செக்ஸ் டாக்டரா. அடா அயோக்கிய பைய, இந்த செக்ஸ் டாக்டரை கூட்டு வந்து இந்த முக்தார்னு ஒரு முட்டா பையன் இருக்கிறான். இந்த முட்டா பையனும் அவனும் சேர்ந்துட்டு my India அப்படின்னு ஒரு முக்தாருடைய சேனலு திமுக சொல்லி டிஸ்மிஸ் கொடுத்து ஆரம்பிச்சு வச்ச சேனலு. அந்த சேனலில் ரெண்டு பேரும் உட்காந்து பேசுகிறான். ரெண்டு பேரும் என்ன பேசுனாங்கிறத சமூக வலைதளங்களை பதிவு செய்யவே முடியாது. அவ்வளவு ஆபாசம், அவ்வளவு கேவலம். முக்தார் நம்ம ஒன்றுமே தெரியாத மாதிரி கேள்வி கேட்கறதும், அதுக்கு இவன் பதில் சொல்கிறதும், சாவித்திரி வந்து ரொம்ப நல்லவங்க தானே, சாவித்திரி அந்த மாதிரி நடிக்க மாட்டாங்கல்ல அப்படிங்கிறான். உடனே சொல்கிறான், சாவித்திரி அவுத்து போட்டுருந்தா யார் பாப்பான்றான். சாவித்திரி எவ்வளோ பெரிய நடிகை, எவ்வளோ ஒரு உயர்ந்த இடத்துல தமிழ்நாட்டு மக்கள் வச்சு பார்த்தாங்க, ஒரு பழம்பெரும் நடிகை அவங்க. அவங்கள அவுத்து போட்டுருந்தா யாரும் பார்க்க மாட்டான்னு சொல்லி இந்த காந்தாராஜுங்கிற இந்த கேடுகட்ட கிழட்டு போய பேசுகிறாங்க. இவன் பேசுனா அதை முக்தார் உட்காந்து வேடிக்கை பார்க்குறான்.
தமிழ் நடிகை குறித்து அவ்வளவு ஆபாசம். உடனே இந்த முத்தம் கொடுக்கறது, கட்டி பிடிக்கிறது, இந்த மாதிரி காட்சியெல்லாம் கிராஃபிக்ஸ் தான் எடுப்பாங்க. யார் முக்தார் கேட்குறான், இல்லை இல்லை அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் அப்படியே தான் எடுப்பாங்க. நடிகை கார்த்திக்கும் நடிகர் கார்த்திக்கும் நடிகை குஷ்புவும் ஒரு காட்சியில் நடித்தாங்க. குஷ்பு வந்து ஓடி வந்து கட்டி பிடிக்குது, நான் பார்த்தேங்கிறான். இவனுக்கு சினிமாவை சம் சம்பந்தப்பட்ட அறிவு என்ன தெரியுமில்ல, ஒரு ஓரமாக நின்று ஷூட்டிங்கை ஒரு நாள் வேடிக்கை பார்த்துருக்கேன், அவ்வளோதான் நான் இந்த காந்தராஜுக்கு சினிமா குறித்த அறிவு. திரைப்படம் என்பது அது அவர்களுடைய க ஒரு கலை, அது ஒரு கலை வடிவம். அதில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைங்கிற ஒரு முழக்கம் வெளிவந்திருக்கிறது. ஹேமா கமிட்டி மூலமாக மலையாளத்தில் இருக்கக்கூடிய சிக்கல் வெளி வந்து பல பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அப்படி தமிழ்நாட்டிலையும் பாதுகாப்பு வரணும்னு சொல்லி பல பேர் கோரிக்கை வைக்கிறாங்க. பல பேர் தமிழ்நாட்டில் போதிய பாதுகாப்பு இருக்குன்னு சொல்றாங்க. துணை நடிகைகளுக்கு நிறைய பாதுகாப்பு இல்லை, கேரவன் இருக்கிற நடிகைகளுக்கு பாதிப்பு இருக்கு, கேரவன் இல்லாத நடிகைகளுக்கு பாதிப்பு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு கோரிக்கை வந்திருக்குது. இப்போ அந்த சூழ்நிலையில எல்லா துறையிலுமே பெண்களுக்கு பாதுகாப்பு குறைவா இருக்கு, சினிமா துறையில அதிகமாக பாதுகாப்பு குறைபாடு இருக்கு அப்படிங்கிறது அவங்களுடைய குற்றச்சாட்டு. இதுல அந்த குற்றச்சாட்டு குறித்து பேசலாம். இல்லை நிறைய நடிகைகளும் நிறைய அட்ஜஸ்ட்மெண்ட் பண்றாங்க, அது எனக்கு நான் கேள்விப்பட்டேன் அப்படின்னு பேசலாம். ஒரு செய்தியை ஒரு நடிகை சொல்லி தான் நீங்கள் பேசணும். அது அதோட சோர்ஸ் அடிப்படையில் தான் பேசணும், எ ஒரு தகவல் அடிப்படையில் பேசணும். எந்த தகவலும் இல்லை. ரெண்டு பேர் உட்காந்து புரணி பேசியிருக்கானுங்க. இந்த கிராமங்களில் உட்காந்து புரணி பேசுவது போல புரணி பேசியிருக்கான். இதை ஒரு பத்து பதினஞ்சு பன்னெண்டு லட்சம் பேர் உட்காந்து பார்த்துருக்கானுங்க. நான் தெரியாமல் கேட்குறேன், முக்தார் வீட்டில் யாராவது ஒரு பெண் நடிகையாக இருந்தால் முக்தார் இப்படி பேசுவாரா? காந்தாராஜ் வீட்டில் யாராவது ஒரு நடிகை எப்படி இருந்தால் அவங்க பேசுவாங்களா? சகிலா குறித்து பேசுறீங்க, குஷ்பு குறித்து பேசுறீங்க, நடிகை கஸ்தூரி குறித்து பேசுறீங்க, ஜெயபிரதா குறித்து பேசுறீங்க. இதெல்லாம் உங்க சொந்தக்கார பொண்ணா இருந்தா, இல்லை உங்க உறவினராக இருந்தா, உங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருந்தா இப்படி பேசுவீங்களா? நடிகர் கா காந்தராஜ் சொல்றான், இந்த இந்த காம வெறி பிடித்த இந்த காஜி பிடித்த இந்த காந்தராஜ் சொல்றான், தமிழ் சினிமாவில் உள்ள எல்லா நடிகைகளுமே makeup man, cameraman, editor, director இவங்களை அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும், இது எழுதப்படாத விதிங்கிறான். எல்லா நடிகைகளும்னு எப்படி சொல்லுவீங்க நீங்க? எந்த நடிகை எந்த நடிகை வந்து உங்கள்கிட்ட புகார் கொடுத்தாங்களா? இல்லை எந்த நடிகை அவங்கள்ட்ட வந்து சொன்னாங்களா? இல்லைன்னா வந்து கேமரா ஆங்கிளை வந்து நமக்கு வந்து நல்லா அழகாக ஒரு ஒரு முகம் இருக்கும், நம்ம முகத்திலே வந்து ஒரு ராங் ஆங்கிள் இருக்கும். கேமராமேன் அட்ஜஸ்ட் பண்ணலன்னா ராங் ஆங்கிள் நம்மளை காட்டி நம்மளை கேவலமாக காட்டிடுவார் படத்தில். அதனால கேமராமேன் அட்ஜஸ்ட் பண்ணணும். எடிட்டர் அட்ஜஸ்ட் பண்ணலாம், எடிட்டர் வந்து கட்டிங் பண்ணி தூக்கி போட்டுருவாரு, காட்சியை குறைச்சிருவாரு. அதனால எடிட்டர் அட்ஜஸ்ட் பண்ணணும். அதே போல் டேரக்டர்கிட்ட வந்து நீங்கள் வந்து முதல்ல அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும். அப்புறம் மேக்கப் பண்ணி நம்மளை அழகாக காட்டணும்னா மேக்கப் பண்ணிட்டேன், மேக்கப் பண்ணி சம்பளம் கொடுத்தா மேக்கப் போட போகிறான், கேமராமேன் சம்பளம் கொடுத்து வேலை வேலை செய்கிறாரு, எடிட்டர் சம்பளம் கொடுத்து வேலை செய்கிறாரு, டேரக்டர் அந்த படத்துக்கு வேலை செய்கிறாரு.
எல்லா டைரக்டரும், எல்லா கேம கேமராமேனும், எல்லா மேக்கப் மேனும், எல்லா எடிட்டரும், எல்லா ப்ரொடியூசரும் இப்படித்தான் அந்த இதுக்காக தான் படம் எடுக்கிறாங்க அப்படின்னு மொத்தம் பொத்தாம் பொதுவாக காந்தராஜ் பேசியிருக்காரு. ஒட்டுமொத்தமான பெண்களையும் ஒட்டுமொத்தமான நடிகைகளையும் மொத்தமாக சொல்லியிருக்காரு. இதன் அடிப்படையில் தான் நடிகை ரோகிணி அவர்கள் வந்து தென்னிந்திய விசாகா கமிட்டியின் சார்பாக சைபர் கிரைம்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அதுக்கு பிறகு நேரடியாக சென்னை மாநகர ஆணையர்கிட்ட போய் புகார் கொடுக்குறாங்க. அந்த புகார் அடிப்படையில் இப்போ வழக்கு பதிவு செய்ய வச்சிருக்கு. நம்மகிட்ட இருக்கிற கேள்வி ஒன்றே ஒன்று தான். கடந்த மூணு மாதத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டினுடைய பெண் காவலர்கள் குறித்து சவுக்கு சங்கர் இழிவாக பேசியதாக அவர் கைது செய்யப்பட்டார். அவர் பேசியது தப்பு. ஒரு ஒரு அன்னைக்கு தமிழ்நாடுடைய ஏடிஜிபியாக இருந்த இன்றைக்கு சென்னையினுடைய கமிஷனர் கூடிய திரு அருண் அவர்கள் குறித்தும் அவரோடு ஒப்பிட்டு காவல்துறை இணைத்து பேசினார். பெண் காவலர்களை பெண் காவலர்களை இழிவுபடுத்தி விட்டார்னு விமன் ஹராஸ்மெண்ட் ஆக்ட் அவர் மீது போடப்பட்டது. ஒரு காணொலிக்காக பதினெட்டு எஃப்ஐஆர், ரெண்டு குண்டர் சட்டம் அவர் மீது போடப்பட்டிருக்கு. ஒரு காணொலிக்கு பதினெட்டு எஃப்ஐஆர் போட்டு பதினெட்டு வழக்கு வைத்து சவுக்கு சங்கரை கிட்டத்தட்ட நூத்தி இருபது நாட்களாக சிறையில் வச்சுக்குது தமிழ்நாடு காவல்துறை, தமிழ்நாடு அரசு. அவர் மட்டும் இல்லாம அவரோடு சேர்த்து அவரை இன்டர்வியூ எடுத்ததுக்காக அவரை தூண்டி விட்டு இவருடைய கேள்விகளால் தான் சவுக்கு சங்கர் இப்படி பேசினார்னு சொல்லி ரெட்ஃபிக்ஸ் சேனலை சேர்ந்த ஃபெலிக்ஸ் மீது அதே போல ஆறு பிரிவு ஆறு வழக்கு, ஆறு எஃப்ஐஆர், ஒவ்வொரு இடத்துலையும் ஐந்து பிரிவில் வழக்கு பதிவு, ஆறு எஃப்ஐஆர் போட்டு எண்பது நாட்கள் திருச்சி ஜெயிலிருந்து அவர் பிணையில் வெளிவந்தார். அவருடைய சேனலும் முடக்கப்பட்டு இப்போ உச்சநீதிமன்றம் போய் சேனலை மீட்டு கொண்டு வந்திருக்காரு. இப்போ சவுக்கு சங்கர் பேசிய அந்த காணொலிக்கு ரெட்ஃபிக்ஸ் பெலிக்ஸும் உடனே சொல்லி ரெட்ஃபிக்ஸ் பெலிக்ஸ் மீது வழக்கு போட்ட தமிழ்நாடு காவல்துறை ஏன் முக்தார் மேல போடல? காந்தராஜ் பேசியது தவறுன்னு வழக்கு பதிவு செய்த தமிழ்நாடு காவல்துறை காந்தராஜை கேள்வி கேட்டு தூண்டி விட்டது முக்தார் தானே. முக்தார் சேனல் தானே பேசியிருக்காரு. சவுக்கு சங்கர் பேசியது தப்பு, அவரை தூண்டி விட்ட ரெட்பிக்ஸ் பெலிக்ஸ் மீது வழக்கு போட்டது சரி அப்படின்னா நீங்க முக்தார் மீதும் வழக்கு போடுவது சரிதானே? சவுக்கு சங்கரும் பெலிக்ஸும் குறிப்பிட்ட காவல்துறை அதிகாரியை சொன்னாங்க. ஆனா எந்த பெண் காவலருடைய பெயரையும் சொல்லல. அங்க பெண் காவலர் தனிப்பட்ட ஒரு காவலர் பேரை சொல்லியிருந்தா அந்த ஒரு நபருக்கு பிரச்சனையா மாறி இருக்கும். ஆனா பொத்தாம் பொதுவா சொன்னாங்க. இங்க குறிப்பிட்ட நடிகருடைய பெயரும் சொல்லியிருக்காரு, மொத்தமான நடிகைன்னு சொல்லியிருக்காரு. மொத்தமா நடிகைனா எல்லா எத்தனை ஆயிரக்கணக்கான நடிகைகள் இருப்பாங்க. நமக்கு தெரிஞ்ச உறவினர்களே ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு தெரிஞ்ச பெண்கள் நடிக்கிற வாய்ப்பு இருக்கு. அப்ப எல்லாரையும் சேர்த்து மொத்தமா அவர் வந்து இழிவுபடுத்தார். எல்லாரையும் வந்து வெளிப்படையா சொல்றாரு, பிராஸ்டியூட்டுங்கிறாரு. ஒரு சொல்ல முடியாத வார்த்தை, சமூக வலையில பதிவு செய்ய முடியாத வார்த்தையை ரெண்டு பேரும் சேர்ந்து மாறி மாறி தேவரடியால் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா, அந்த வார்த்தையை கொச்சை மொழியில ஆபாச மொழியில ரெண்டு பேரும் பத்து இருபது முறை பயன்படுத்துறாங்க. எத்தனை லட்சக்கணக்கான இளைஞர்கள் அந்த வீடியோ பார்ப்பாங்க, எத்தனை சின்ன பசங்க பார்ப்பாங்க, எத்தனை பெண்கள் பார்ப்பாங்க. முக்தார் வீட்டுல பிள்ளைங்க இருக்காதா? முக்தார் பிள்ளைகள் பார்க்காதா? முக்தாருடைய அக்கா தங்கச்சி பார்க்காதா? முக்தாருடைய அம்மா பார்க்க மாட்டாங்களா? காந்தாராஜ் குடும்பம் இருக்காதா? அந்த பையன்லாம் குடும்பம் இருக்குமான்னு தெரியல, குடும்பம் பார்க்காதா?
காஜி டாக்டர், ஒரு செக்ஸ் டாக்டரை கூட்டு வந்து அரசியல் பேசுறாரு முக்தார். அவனுக்கு என்ன தெரியும்? அவனுக்கு எதுக்கு எந்த மாத்திரை கொடுக்கணும், எப்போ எதை கொடுக்கணும், என்ன எப்படி பண்ணணும் அப்படிங்கிற தெரிஞ்ச அந்த டாக்டரை கொண்டு வந்து இவனை வச்சு தான் அண்ணன் சீமான விமர்சனப்படுத்திருக்கான் அந்த முக்தார். யாரு செக்ஸ் டாக்டர் காந்தராஜை கூட்டு வந்து தமிழ்நாட்டு அரசியலை ஜெயலலிதா அவர்கள் குறித்து, எம்ஜிஆர் குறித்து, அண்ணன் சீமான் குறித்து, எடப்பாடி பழனிசாமி குறித்து, ஸ்டாலின் அவர்கள் குறித்து, தலைவர் பிரபாகரன் குறித்து ஒரு செக்ஸ் டாக்டரை கூட்டு வந்து பேச வச்சிருக்கேன். விளங்குமாடா? சினிமாவில் ஒரு அனுபவம் வாய்ந்த ஒரு இயக்குனர், நான் கண்ணுக்கு முன்னாடி பார்த்த நிகழ்ச்சிங்க, இந்த நடிகை இந்த நடிகரோடு வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணாங்க, இந்த நடிகர் இந்த நடிகையை வந்து தன் படத்தில் நடிக்க வைப்பதற்காக வந்து பயன்படுத்தினாரு, நான் ஒரு பிரபலமான ப்ரொடியூசரு, நான் ஒரு பிரபலமான இயக்குனர், நான் ஒரு ஒளிப்பதிவாளர், நான் ஒரு எடிட்டரு, இல்லை சினிமாவில் வந்து ஒரு சைடு ஆக்ட் ஆக்ட்ரஸாக இருந்தேன், இல்லை சினிமாவுக்கு வந்து பிஆர்ஓ வேலை பார்த்தேன், இல்லை சினிமாவுக்கு வந்து இந்த ஷூட்டிங் போகும்போது சாப்பாடு வாங்கி கொடுத்தேன், இல்லை சினிமாவுக்கு ஷூட்டிங் முடிஞ்ச பிறகு அந்த குப்பையை புறக்கினேன், அது மூலமாக எனக்கு சோர்ஸ் தெரியும்னு சொன்னால் கூட பரவாயில்ல. இவனுக்கு வே இவனுடைய வேலை அதிகபட்ச வேலை ஷூட்டிங்கை ஓரமான நீ எட்டி பார்த்தது, சகிலா படத்தை மத்தியானம் போய் பார்த்தது. அதை தவிர்த்துட்டு இந்த காந்தாராஜுக்கும் சினிமாவுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அவனே சொல்கிறான், நாங்கள் சகிலா படங்கள்லாம் நான் பார்த்துருக்கேன், மத்தியானம் போய் பார்ப்பேன். இவன் டாக்டருக்கு படித்தானா இல்லை மத்தியானம் படம் பார்த்தானான்னு தெரியல. இல்லை இப்போ இவரை வந்து இந்த காந்தாராஜுங்கிற காஜி டாக்டரை வந்து தமிழக காவல்துறை கைது செய்யுமா? எஃப்ஐஆர் போட்ட உடனே, எஃப்ஐஆர் போடுறதுக்கு முன்னாடியே புகார் வந்த உடனே இங்கிருந்து தென்காசிக்கு வந்து கைது பண்ணி செல்போனை பறித்து அவன் கொண்டு வருகிற காவல்துறை கா காரை உடைச்சி தனிப்படை போட்டு நூறு பேரை குமிக்கிற காவல்துறை, யாராவது ஒருத்தர் மீன் போட்டோம்னா இங்கிருந்து கிளம்பி போய் தர்மபுரியில் தூக்கிட்டு வர காவல்துறை, சென்னையில் போய் பிடிச்சி வர காவல்துறை, ஒரு காவல்துறை அதிகாரியுடைய மனைவியை வந்து அவதூறாக பேசிட்டா, கொச்சையா பேசிட்டார் அப்படிங்கிறதுக்காக அஞ்சு பேர் ஆறு பேர் டீமை போட்டு தேடி தமிழ்நாடு முழு கைது பண்ணிட்டு வந்து தலைநகர் ஸ்டேஷனை வச்சு அடி என்ன அடிச்சு துவைக்கிற காவல்துறை. இப்போ ஏன் வந்து காந்தாராஜ் மீது வழக்கு பதிவு செஞ்சாச்சு, கைது ஏன் கைது பண்ணல? ஆறு பிரிவில் வழக்கு பண்ணிருக்கீங்களா, ரிமாண்டில் பெயிலில் வெளியே வர செக்ஷன்ஸ் தானே, ஏன் கைது பண்ணல? இப்போ இவரை கைது பண்ணி இவருடைய அலைபேசியை பறித்து இவருக்கு முக்தாருக்கு என்ன தொடர்பு, இல்லை யார் யார்ட்டெல்லாம் பேசினாரு, இவருக்கும் சினிமாவுக்கு என்ன தொடர்பு, யார் யார்கிட்ட பேசினாரு அப்படிங்கிறத வெளியிடுமா? அப்போ நீங்க பெண்ணிய விடுதலை பேசுறீங்க, பெண் உரிமை பேசுறீங்க, பெண் காவலர்களுக்கு இழிவு நடந்தால் மட்டும்தான் நீங்க வந்து வருவீங்களா? பெண் கண்காணிப்பாளருக்கு இழிவு நடந்தால் மட்டும்தான் வருவீங்களா? பெண் காவலருக்கு இழிவு நடந்ததா வர வர்ணி வந்தீங்க, நல்லது. பெண் கண்காணிப்பாளர் இழிவாக பேசியது தவறு, கைது செய்யப்பட்டதும் சரி, அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. பெண் கண்காணிப்பாளரையும் பெண் காவலரையும் இழிவாக பேசினா மட்டும் கைது செய்வீங்களா? இல்லை பெண் நடிகைகளையும் இழிவாக பேசினா கைது பண்ணுவீங்களா? உங்கள் பெண்ணுரிமை என்பது உங்கள் கட்சி சார்ந்து அரசு சார்ந்தா இருக்குமா, இல்லை பொதுவாக இருக்குமா? பெண்களை இழிவாக பேசியது யாராக இருந்தாலும் பொறுத்து கொள்ள முடியாது என்று சமூக வலைதள பதிவு போட்ட அக்கா கனிமொழி இப்போ இந்த காந்தராஜுக்கும் முக்தாருக்கு எதிராகவும் பதிவு போடுவாங்களா? பெண்களை இழிவாக பேசுவதை ஒருபோதும் பொறுத்துக் கொள்ள மாட்டேன், நான் வந்து சப்போர்ட் அனுப்பேன்னு சொல்லி பதிவு போட்ட அக்கா கரூர் பாராளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய ஜோதிமணி அவர்கள் இப்பொழுது பெண் நடிகைகளுக்கு எதிராக பேசியிருக்கிற இந்த முக்தாருக்கும் காந்தராஜுக்கும் எதிராக பதிவு போடுவீங்களா?
அப்ப திமுகவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய யாரும் தவறு செய்தாலும் தவறு கிடையாது. திமுகவுக்கு எதிர்நிலைப்பாடு இருக்கிற யாராவது ஒருத்தர் தப்பே செய்யலாலும் அது தப்பு, அப்படிதானே? உண்மையிலே தமிழ்நாடு நடிகர் சங்கம், தென்னிந்திய நடிகர் சங்கம் இந்த பிரச்சனை கையில் எடுக்கணும். ஏன்னா இன்னைக்கு சர்வசாதாரணமா எல்லா நடிகைகளையும் அவர், அதாவது விமர்சனம் என்பது வேறு. பயில்வான் ரங்கநாதன் விமர்சனம் பண்றாரு, கேவலப்படுத்துறாரு, அவரும் நிறைய விஷயங்களை பேசுறாரு, நிறைய யூடியூபர்ஸ் பேசுறாங்கன்னு வேற. ஆனால் இந்த ரெண்டு பேரும் பேசியிருப்பது குறிப்பிட்டு பல நடிகைகளுடைய காணொலிகள் அவருடைய வீடியோக்களை பதிவு செய்யப்பட்டிருக்கு. குறிப்பிட்டு அவங்க அந்த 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 நடிகையெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு எதிர்நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகளை சார்ந்த நடிகைகள். அப்ப திமுகவுக்கு ஆதரவாக ரெண்டு பேர் உட்கார்ந்து கொண்டு, mukhthar திமுக ஆதரவாளன், திமுக கொடுத்தா யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கிறான். அந்த mukhthar உட்கார்ந்துக்கிட்டு திமுக எதிர்நிலைப்பாடுக்கூடிய நடிகைகளை அவ்வளோ கேவலப்படுத்துறான். அதில் சொல்றாரு, முப்பது வருஷமா எல்லாம் பண்ணி போட்டு இத்து போனதுக்கு அப்புறம் வந்து புகார் கொடுக்குறாளுங்க. அதெல்லாம் எந்த மாதிரியான வார்த்தை? எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு பணத்தை வாங்கிட்டு இப்போ வந்து பெரிய யோக்கிய மாதிரி புகார் கொடுக்குறாளுங்க அப்படின்னு சொல்லி அவ இவனு ஒருமையில் அவ்வளவு இழிவாக அவ்வளவு ஆபாசமாக மொத்த நடிகைகளையும் பேசி வச்சிருக்காரு. தமிழக காவல்துறையும் தென்னிந்திய நடி தென்னிந்திய நடிகர் சங்கம் தமிழக காவல்துறை புகார் கொடுக்கணும். இந்த ரோகிணி கொடுத்த புகாரை தாண்டி இதை பிரைவேட் கம்ப்ளைண்ட் நீதிமன்றத்தை கொண்டு போய் இந்த முக் இந்த mukhthar இந்த காந்தாராஜுடைய வாயை அடக்கணும். இங்க என்னன்னா சோசியல் மீடியாவில் சொல்லப்படுற ஒரு செய்தி அது உண்மையா பொய்யாங்கிறது பார்க்கறதுக்கு முன்னாடி அது மக்கள்கிட்ட போய் சேர்ந்துருது. அவன் அதை அப்படியே நம்பிடுறான். இங்கே வெரிஃபை பண்றதில்ல. இங்கே தனக்கு பிடிக்காத ஒருத்தனை பற்றி யாராவது ஒருத்தர் ஒன்று சொல்லிட்டா அது உண்மைதான் அப்படின்னு அந்த யா யாரெல்லாம் பிடிக்கலையோ அவன் எல்லாரும் வந்து அவங்கள விமர்சனம் பண்ணுறான். அப்படிதான் கவிப்பேரரசு வைரமுத்து குறித்து நடிகை பாடகர் ஒருத்தர் சுசித்ராவா ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க, நான் வந்து வைரமுத்து வீட்டுக்கு போயிருந்தேன், அவர் வந்து கிஃப்ட் கிஃப்ட் கொடுக்கணும்னு கூப்பிட்டாரு, பரிசு கொடுக்கணும்னு, எங்கள் பாட்டியோட போயிருந்தேன், கிட்டத்தட்ட பேண்டின் ஷாம்பு தூக்கி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. அது அப்படியே போய் வைரமுத்துவை போட்டு அவ்வளோ இழிவுபடுத்துகிறான். ஏன் அந்த சுசித்ரா பேசுது? வைரமுத்து எதுக்கு அவங்க டார்கெட் பண்ணணும்? வைரமுத்து எதுக்கு இவங்களை கூப்பிடணும்? யாராவது ஒருத்தர் கேட்டானா, எவனா ஒருத்தர் யோசிச்சானா, நடிகை சின்ம பாடகி சின்மயி, சுசித்ரா எல்லாரும் சேர்ந்து ஒரே ஒரே கூட்டம் எல்லாம். இந்த ஒரே கூட்டம் வைரமுத்து தமிழுக்காக இருக்காரு, வைரமுத்து ஒரு பகுத்தறிவாளர், வைரமுத்து ஒரு முற்போக்குவாதி, வைரமுத்து ஆரியத்துக்கு எதிரானவர், பிராமணிய சிந்தனைக்கு எதிரானவர். அப்படி எதிராக இருக்கிறனாலேயே ஒட்டுமொத்தமான கூட்டமும் சேர்ந்து கொண்டு திரைத்துறையில பாலியல் ரீதியான குற்றச்சாட்டுகள் இருக்கிற மறுக்கலை, ஆனா இதோடு சேர்த்து பொய்யாக ஒருத்தனை வீழ்த்தணும் அப்படிங்கிறதுக்காக தமிழை அவன் நேசிப்பதனாலேயே, அவன் தமிழுக்காக நிற்பதனாலேயே அவனை வீழ்த்தணும், அவரை வீழ்த்தணும் அப்படின்னு திட்டமிட்டு ஒரு கும்பல் செய்து அதை அப்படியே ஒருத்தன் ஏத்துக்கிறான். ஏத்துக்கிட்டு வைரமுத்துவை பிடிக்காத அத்தனை பேரும் சேர்ந்து வைரமுத்துவை வீழ்த்துவதற்கு இதை ஒரு ஆயுதம் எடுக்கிறான். இதே சுசித்ரா தனுஷ் குறித்து, அமலாபால் குறித்து, தன்னுடைய கணவர் கார்த்திக் குறித்து எல்லாரும் குறித்தும் பேசியிருக்கு. அது பேசாத ஆளே கிடையாது. அவருடைய கணவர் கார்த்திக் அதுக்கப்புறம் வந்து நீதிமன்றத்தில் போய் வழக்கு போட்டு என்னை பற்றி இனிமேல் பேசக்கூடாதுன்னு சொல்லி நீதிமன்றம் போய் இனிமேல் கார்த்திகை பற்றி பேசக்கூடாதுன்னு சொல்லி நீதிமன்றமே சொல்லியிருக்குது. ஒரு நீதிமன்றத்தால் தன் அவருடைய கணவர் குறித்து பேசக்கூடாது என்று சொன்ன ஒரு பெண் பொது வழியில வைரமுத்து குறித்து ஒரு பன்னெண்டு நொடிகள் பேசப்பட்ட காணொலி வச்சுட்டு வைரமுத்துவை இழிவுபடுத்தணும்னா அப்போ வைரமுத்து மேல இருக்கிற வன்மம். அதே மாதிரி தான் இந்த காந்தாராஜும் இந்த முக்தாரும் யார் யாரெல்லாம் தங்களுக்கு பிடிக்கலையோ பிடிக்காத நபர்கள் குறித்து அவதூறு பரப்புறாங்க. ஒரு அவதூறு பரப்புற மனநோய் கூட்டம் சமூக வலைதளங்கள்ல அதிகரித்திருக்குது. இந்த காந்தாராஜெல்லாம் கைதுன்னு வந்தா கான்வாய் இருக்கும்ல, கான்வாயை முந்திட்டு ஓடுவான். ஒரு நாள் ஜெயிலுக்கு தாங்க மாட்டாரு. ஒரு நாள் ஜெயில் சாப்பாடு சாப்பிட்டா அப்புறம் அவ்வளோதான், முடிஞ்சிட வேண்டியதான். காஜி வந்து கலீஜா மாறிடும். அதனால வந்து தமிழக காவல்துறை பார்த்து பக்குவமா இந்த காந்தாராஜை ஹேண்டில் பண்ணணும். ஏன்னா உசுருக்கு ஒரு ஆபத்துனா அந்த அவன் கடல் மேலே ஓடுவான்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.